இரண்டாவது தலைப்பாக அந்த வெற்றிக்குண்டான வழிவகை நாம் தேடிக்கொள்ள வேண்டும். கல்வி எவர் ஒருவர் தேடுகிறாரோ அவர் சொர்க்கத்துக்குண்டான பாதையை லேசாக்கி கொண்டார் என்ற நபிமொழியை நம்ம அனைவரும் அறிந்தவர்களே. இன்றைக்கு மார்க்கம் காட்டித்தராத வழிமுறைகள் எத்தனையோ மக்கள் மத்தியில் நாம் காண முடிகிறது. அது தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், சகாத்தாக இருக்கட்டும், இன்ன பிற காரியங்களாக இருக்கட்டும். காரணம் என்று என்ன சொன்னால், மார்க்கம் எதை சொல்லிக் கொடுக்கிறதோ அதை முறை வர படித்து கொள்ளாத காரணத்தினால புதுமைகள் நம்மிடத்தில் ஏராளமான விஷயங்கள் புகுந்து விட்டது. அப்போ ஒவ்வொரு முஸ்லீமும் நாம் மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்கு ஆர்வம் வேண்டும். அந்த ஆர்வம் நம்மிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் இதுதான் மார்க்க கல்வி. இந்த மார்க்க கல்வி எவரிடத்தில் இருக்கிறதோ இது மறுமைக்கு மிக லேசான வழிவகை நமக்கு செய்யும். அதன் அடிப்படையில் பார்த்தோம் என்று சொன்னால் மே 1 10ஆம் தேதி வரைக்கும் சிறுவர்களுக்குண்டான பயிற்சி வகுப்புகள் நம்ம வழங்கப்படுகிறோம். அறிகுலத்தில் பார்த்தோம்னு சொன்னால் சிறுவர்களுக்குண்டான மார்க்க கல்வி வந்துட்டு வழங்கப்படுகிறது. இந்த மார்க்கம் எந்த அளவுக்கு நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கிறோமோ அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. இது மறுமையில் நமக்கு பயன் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு மார்க்க கல்வி மக்கள் எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று சொன்னால், உலக விஷயங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களில் உலக படிப்புக்கு கொடுக்குறாங்க. ஆனால் மார்க்க படிப்புக்கு இது முக்கியத்துவம் தாய்மார்கள் கொடுக்கிறார்களா தந்தைமார்கள் கொடுக்கிறார்கள் என்ற கேள்வி கேட்டோம்னு சொன்னால் 100% வெறும் 10% கூட மார்க்கத்துக்கு நாம் பெரும்பாலும் முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல முஸ்லீம் மக்கள். உதாரணத்துக்கு காலையில் இன்றைக்கி ஸ்கூலுக்கு 9 மணிக்கு அனுப்பணும்னு சொன்னால் காலையில் 6 மணிக்கு ஏஞ்சி அதுக்கு உண்டான காரியங்கள் செய்கிறாங்க, சமைக்கிறாங்க, ரெடி பண்ணுறாங்க, குளிப்பாட்டுறாங்க, உடை மடைகளை மாற்றி கொடுக்குறாங்க, ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்றாங்க. ராத்திரி மணி 7 ஆகுது, 8 ஆகுது. வர வர 10வது 12வது படிப்பெல்லாம் பார்த்தா நீங்கள் ஸ்கூலில் கொண்டு இங்கேயே விட்ருங்க பிள்ளைங்களை, நாங்கள் இங்கே இருந்து படிப்பு சொல்லி கொடுக்குறோன்னு சொன்னாலும் நாங்கள் சரின்னு என்று சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு மார்க்க படிப்பு உதாசனப்படுத்துகிறாங்கன்னு சொன்னால் எல்கேஜி முதல் கொண்டு பிள்ளைகளை கொண்டு போய் சேர்த்துறாங்க. ப்ரீகேஜின்னு ஒன்று வந்துருச்சு. 2 வயசு இருக்குதா கொண்டு போய் ப்ரீகேஜியில் விட்டுருப்பா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இன்றைக்கி உலக படிப்பில் முக்கியம் கொடுக்குறாங்க. மார்க்க படிப்பு என்பது மிக அலட்சியமோடு இருக்கிறாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தங்களுடைய பிள்ளைகளை டாக்டர் ஆக்குங்கள் என்று எங்கேயுமே சொல்லலை, இன்ஜினியர் ஆக்குங்க எங்கேயுமே சொல்லலை, இவர்கள் பெரிய பிஸ்னஸ்மேன் ஆக்குங்க எங்கேயுமே சொல்லலை. இதெல்லாம் உலகத்தில் உள்ள நம்மளுடைய தேவைகள் அதிகரித்துக் கொள்வதற்காக நாமளாக ஒரு திட்டமிட்டு முயற்சிக்கிறோம். இது மாற்று கருத்து இல்லை. ஆனால் எது திரும்ப வெற்றி? மார்க்க கல்வி இவரிடத்தில் இருக்கிறதோ இவர்கள் கற்று அதை நடைமுறைப்படுத்தி நடைமுறையில் இருந்து மன்னிப்பார் என்று சொன்னால் இதுதான் பிற்காலத்தில் அவர்களுக்கும் உதவும், அவருடைய பெற்றோர்களுக்கு உதவும். ஆகையால் இந்த மார்க்க கல்வி முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. தங்களுடைய பிள்ளைகளை சம்மர் கிளாஸ்க்கு இன்ஷா அல்லாஹ் மே 1 10ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம அரிகுளத்தில் ஆண் பிள்ளைகள் இருக்குது. பெண் பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் மர்கஸில் வந்துட்டு வச்சிருக்கிறாங்க பாடத்திட்டங்கள். 10 நாள் தங்களுடைய பிள்ளைகளை மார்க்க கல்வி கற்றுறதுக்கு நீங்கள் உதவி செய்யணும். அதே போல் பார்த்தோம்னு சொன்னால் ஸ்கூலில் கொண்டு போய் விடுறாங்க. ஸ்கூல் படிப்பில் வாதையை திட்டுனாலோ ஏசினாலோ அடித்தாலோ பொறுமை காக்குறாங்க. ஆனால் மார்க்கம் கற்றுக்கொள்வதற்கு 10 நாள் வந்து தங்குறாங்க பிள்ளைங்க. ஏதாவது வந்துட்டு ஒரு சாக்கு போக்கு சொல்லி பெற்றோர்கள் கூப்பிட்டா பெற்றோர்கள் உடனே வந்துட்டு படையெடுத்து வந்து நின்று, என்னை பிள்ளை அனுப்பிச்சிரு, எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் பார்த்துக்குறோம், எங்களுக்கு சொல்லி தெரியும், எங்களுக்கு அதிகமாக தெரியும் என்று பிள்ளைகளை மீண்டும் கூட்டிகிட்டு வர பெற்றோர்கள் தான் நிறைய பேர் நம்ம பார்க்குறோம். காரணம்னு கேட்டால் என்னோடய பிள்ளை அழுகுறான், அதனால் இங்கே இருக்க முடியாது, நான் கூப்பிட்டு போகிறேன் என்று எண்ணக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. சகோதரர்களே, புரிந்து கொள்ளுங்கள், தங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய பிள்ளைகள் போன்றதை நாமளும் பார்த்துக்கும். அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். பிள்ளைகள் சீராக இருக்க வேண்டும். சில விஷயங்களை முன்னிற்க வேண்டியது இருக்குது. அவங்களுக்கு ஃபஜருக்கு எழணும், தொழணும், இதெல்லாம் அடிப்படை கல்வியாக நம்ம கொண்டு வரோம். ஆனால் அந்த பிள்ளைகள் வீட்டில் சுகபோகமாக தூங்குவாங்க. ஆனால் அங்கே வந்துட்டால் அந்த நடைமுறைலாம் அவங்களுக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது. பாடத்திட்டங்கள் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. உட்காந்து படிக்கணும், மனப்பாடம் பண்ணணும், இதெல்லாம் கஷ்டமாக இருக்குது. ஏன் ஸ்கூல் லீவ் விட்டாச்சு, நம்ம ஜாலியாக சுற்றலாம் என்று எண்ணத்தில் பிள்ளைகள் பெற்றோர்களை வர வைக்கிறாங்க. பெற்றோர்களும் வந்து தங்களுடைய பிள்ளைகள் பேச்சு கேட்டு பரவாயில்ல நாங்கள் வீட்டுக்கு போகலாம், எங்களை அனுப்பிச்சிருங்கன்னு சொல்லி ஒரு பிள்ளையை கூப்பிட்டு போகிறதுனால பல பேர் பிள்ளைகள் பாடங்கள் வந்துட்டு கெட்டு போகுது. இதை கவனத்தில் வச்சுக்கோங்க. கொண்டு வந்து விடக்கூடியவங்க நீங்கள் தங்களோட பிள்ளைங்களுக்கு அறிவுரை சொல்லுங்கள். கட்டாயமாக நீ இந்த பாடத்திட்டங்களை கலந்துக்கணும், இதுதான் முக்கியத்துவம், இதுதான் உண்மையானது, நிலையானது என்று சொல்லி தங்களோட பிள்ளைங்களை விடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாஹிர்தவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.